சிவசிவா. எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்நின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான விளக்க வேள்வியை தொடங்குகிறேன். தொடர்ந்து திருவாசகம் ஓதக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் பொருள் விளக்கம் பெற ஏதுவாக ஒவ்வொரு பாடலாக தனித்தனியே பொருள் உரைத்து பதிவு செய்திருக்கிறேன். இங்கே திருவுந்தியாரிலே நான்கு நான்கு பாடல்களாக பதிவு செய்கிறேன். முதல் 4 பாடல்கள் முப்புறம் எரித்த வரலாற்றினை கூறுகிறது. அடுத்து 12 தொடர்ந்த 12 பாடல்கள் தக்கன் செய்த வேள்வியை குறித்து அங்கே ஏற்பட்ட அழிவை எல்லாம் அங்கே சாற்றுகிறது. அதனால் இதை 3 பகுதிகளாக பிரித்திருக்கிறேன். இப்பொழுது 13வது பாடலிலிருந்து 16வது பாடல் வரை இந்த பகுதியிலே நாம் வந்து பார்ப்போம். பாடல்: நாமகள் நாசி பிரமன் பட சோமன் முகன் நெறித்து உந்தீபர தொல்லை வினைகெட உந்தீபர என்பது பாடல் 13வது பாடல். நாமகள் நாசி, இதில் பாருங்க, நாமகள் என்பவர் கல்வியில் சிறந்தவர். சிவபெருமான் ஏவல்படி அந்த கல்விக்கு ஒரு அதிபதியாக நியமிக்கப்பட்டவர். அவர் எப்படி வந்து இந்த திரு யாகத்தில் சேர்ந்தார், எதற்காக சேர்ந்தார், எதற்காக அச்சம் தக்கன்ட்ட, இதெல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். வேதத்தை வந்து முழுவதுமாக கற்றவர் நான்முகன், படைத்தல் தொழில் பெற்றவர். அவர் எப்படி வந்து இங்கே சேர்ந்தார், எல்லாம் விதி கொண்டு எப்படி விடுகிறது பாருங்கள். எல்லாருக்கும் அதை நாமகளுக்கு சரஸ்வதி மூக்கு அறியப்பட்டார் அந்த தக்கன் வேள்வியில் கலந்து கொண்ட ஒரு தண்டனையாக. நாமகள் நாசி சிரம் பிரமன் பட என்றால் இங்கே பிரமன் தலை வெட்டப்படவில்லை. இந்த வரலாற்றின்படி அவர் வந்து குட்டப்படுகிறார். குட்டப்பட்டு மயக்கம் அடைந்து விழுந்து திரும்ப மீள மூர்ச்சையை தெளிந்து எழுந்து வீரபத்திரரை வணங்குவதாக அங்கே வரலாறு இருக்கிறது. நாமகள் நாசி, நாமகள் மூக்கு அறியப்பட்டால் அங்கே சிரம் வந்து பிரமன் வந்து சிரத்தில் குட்டப்பட்டார் என்பதுதான் அங்கே வரலாறு. படை என்று இருந்தால் கூட அழிந்த என்று நாம் இங்கே எடுத்துக்கொள்ளக்கூடாது. சோமன் முகம் நெறித்து உந்தி பிறன்னா, சோமன்னா திங்கள் சந்திரன், சந்திரனுடைய முகத்தை நெறித்தின சந்திரனை தேய்த்தருளின்னு வந்து பாருங்க. அந்த தேய்த்தருளிய கரை தான் இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த பாவங்கள்லாம் இன்றைக்கும் தொடருது. இங்கே நிறைய எல்லோரும் வந்து அங்கே வந்து அவனுக்கு அச்சப்பட்டுக்கிட்டு வேத பிராமணர்களாக இருக்கட்டும், சிவ ஆச்சாரியர்களாக இருக்கட்டும், இன்னும் பல அனைத்து இனத்தவர்களும் ரிஷிகள் முனிவர்கள்லாம் இவன்கிட்ட அச்சப்பட்டு போயிருக்கான். அவங்கள்ட்ட எல்லாமே பெருமான் கொடுத்த வாழ்வு தானே நாம் வாழ்வது, அவனுக்கும் பெருமான் தானே வாழ்வு கொடுத்திருக்கிறார். பெருமானை இழுத்து பெருமானை விலக்கி ஒரு யாகம் செய்கிறான் என்றால் வேள்வியின் தலைவனே பெருமான் தானே. வேதத்தை பொருளாக இருக்கக்கூடியவர் பெருமான், வேத வேள்விகளுக்கு தலைவன் ஏக தலைவன் பெருமான் தானே. இந்த ஒரு ஞானம் இல்லாமல் அவரை இழித்து அவ்வளவு பரம்பொருளை நமசிவாயச சிவதராயச என்று யஜுர்வேதத்திலே அடையாளப்படுத்தப்பட்ட அதை வந்து கற்ற பிரமனே இந்த தவறு செய்யும் பொழுது, காத்தல் தொழில் உள்ள திருமாலே இதை தவறு செய்யும் போது அப்போ எந்த அளவுக்கு அந்த தக்கனுக்கு வரத்தை அருளி இருப்பார் பெருமான் என்று சொல்ல வேண்டும். அவன் நன்றி கொண்டான். அவன் நன்றி கொண்டது இல்லாமல் இப்படிப்பட்ட உயர்ந்த வாழ்வு, பிறரால் வணங்கப்படக்கூடிய வாழ்வு அளிக்கப்பட்ட இந்த தேவர்கள்லாம், பல பதவிகளை வகிக்கக்கூடிய தேவர்கள் எல்லாம் பெருமானை விடுத்து எவனோ ஒருவன் யாகம் செய்கிறான் என்று போனால் எவ்வளோ பெரிய பாவம். நம்ம நிறைய பேர் இப்படியெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். சிவபெருமானை அடுத்து எவனையோ வந்து பொம்மைகள்லாம் வைத்துட்டு வியாபாரம் பண்ணுற எவ்வளோ பெரிய பாவத்துக்கு ஆளாக வேண்டும் என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். யார் யாரையோ திடீர் திடீர் என்று ஒரு மகான் முளைக்கிறான். அவர் அதை செய்தார், இதை செய்தார், கண்ணே நான் உன் அருகிலேயே இருக்கிறேன், உன்னை காப்பேன், எப்பொழுதும் நீ அங்கே வேண்டாம், உனக்கு நான் துணையாக இருப்பேன், இப்படியெல்லாம் வசனங்களை எல்லாம் எழுதி ஒரு சம்பாதிக்கிறதுக்கு ஏமாற்றுவதற்கு ஒரு கூட்டம். என்ன பேரழிவு வரும்? அதை நம்பி போகக்கூடியவர்களுக்கு கேடுதான் வரும். இறைவன் கொடுத்த உடல், இறைவன் கொடுத்த வாழ்க்கை, இறைவன் படைத்த உலகம். அவரை விடுத்து, அந்த பெருமானை விடுத்து எவரெவரையோ வந்து நாடினால் என்ன ஆகும்? இதெல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதுதான் இந்த பேரழிவு வந்து பெரிய ஞானத்தை நமக்கு கொடுக்கிறது. இந்த நன்றி கொள்வதுங்கிறது உலகத்திலேயே பெரும்பாவம், அதற்கு மன்னிப்பே இல்லை என்று சொல்வார்கள். என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை, செய் நன்றி கொன்ற மகற்கு என்று. இங்கே பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட பெரியோர்கள்லாம் நன்றாக கற்றவர்கள். அதே நமச்சிவாயச சிவதராயச என்று அங்கே நடுவிலே கரு போல் ஒதித்து காக்கப்படுகிறதே அந்த யஜுர்வேதத்தில், அது வந்து பிரம்மனுக்கு தெரியாதா? வேறு யாரையாவது கடவுளாக அங்கே சுட்டப்பட்டிருக்கிறதா வேதங்களில்? ஏன் இப்படி வந்து இந்த தவறுக்கு ஆளாக வேண்டும்? அதனால தான் இவ்வளோ பெரிய தண்டனை. இப்படி வந்து இறைவனை வந்து விலக்கி இறைவனை மறந்து வாழ்ந்தால் இந்த தண்டனைக்கெல்லாம் ஆளாக வேண்டும். என்ன விதித்திருக்கிறாரோ அப்படியே நாம் நடக்க வேண்டும் என்பதற்கு இதெல்லாம் உதாரணம். அதே போல் சந்திரனை வந்து காத்தருளினார் இல்லையா? தக்கன் சாபமிட நீ ஒவ்வொரு கலையாக உன்னுடைய கலைகளெல்லாம் அழிந்து போகும் என்று சொல்லி நீ அழிந்து போய் முற்றிலுமாக உனக்கு கருமை வந்துவிடும், உன்னுடைய ஒளியெல்லாம் மங்கிவிடும் என்று அவனுடைய அழகிய சந்திரனுக்கு சாபமிட சரணடைந்தவுடன் பெருமான் தானே காத்தார். அவனுக்கு அந்த இது இருக்கணும்ல, நம்ம தவறு செய்யலாமா? நம்மை காத்தது பெருமான் தானே. அப்புறம் மீளவும் எதற்கு நீ தக்கனுக்கு அஞ்ச வேண்டும், அந்த வேள்விக்கு போக வேண்டும் பெருமானை விளக்குறதுக்கு? இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த அந்த பாவங்கள் தான் இன்றைக்கும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அப்பொழுது மன்னிக்கப்பட்டு காப்பாற்றப்பட்டாலும் அந்த பாவங்களை இன்றும் அனுபவித்து தொலைக்கவில்லை இதற்கு அழுது கொண்டவர்கள்லாம். அதில் என்ன சொல்கிறாரு கடைசியாக, தொல்லை வினைகிட ஒந்திபரன்னா இதையெல்லாம் நினைத்து நினைத்து இப்படியெல்லாம் பெருமானுக்கு துரோகம் செய்திருக்கிறார்களே, நன்றி கொண்டு இருக்கிறார்களே, இவ்வளவு ஆணவத்தோட பெருமானை விலைக்கு ஒரு வேள்வி செய்திருக்கிறார்களே என்று சிந்தித்து சிந்தித்து யார் வந்து வாழ்கிறார்களோ அவர்களுக்கு இந்த வினையெல்லாம் போய்விடும். நம்ம தொல்லை வினைகிட இவற்றையெல்லாம் பாடி இறைவனுடைய வீரத்தை எல்லாம் பாடி நாம் உந்தி பெற என்று சொல்லி இந்த உந்தி ஆடக்கூடிய ஆட்டத்தை ஆடுவோம் என்று இந்த பெண்கள் செய்கிறார்கள். அதனால் என்னன்னா தொல்லை வினைன்னா தொன்மையான காலம் தொட்டு இருக்கக்கூடிய சங்கீத வினையெல்லாம் இருக்கு இல்லையா, எல்லா வினைகளையும் அற்று போய்விடும், ஆணவம் வந்து மெலிந்து விடும், சக்தி அற்று போகும் என்று பொருள் இதற்கு. அடுத்தது 14வது பாடல். நான்மறையோனும் அகத்திய மாண்பட போம்பழி தேடுமார் உந்தீபர புரந்தரன் வேள்வியில் உந்தீபர. நான்மறையோனு என்றால் மீளவன் நான்முகனும் குட்டப்பட்ட அதைத்தான் சொல்கிறாரு. அகத்தியமான்னா அகத்து ஏமானன்னு பேர். இங்கே வேள்வியை நடத்திய தலைவன் இருக்கிறான் அல்லவா, அவனை குறிக்கும், அல்லது தக்கனையே குறிக்கும் என்று ஒரே இருவேறு விதமாக சொல்லியிருக்கிறார்கள். வேள்வியை செய்யக்கூடிய எச்சன் என்று சொல்வார்கள். எச்சதத்தன் என்று சண்டேஸ்வரரோட தந்தையின் பேர். யாகத் தலைவன் என்று சொல்வார்கள். யாகத் தலைவன் என்றும் எடுத்துக்கொள்ளலாம், அல்லது யாகத்தை வந்து நடத்திய எஜமானனாகிய தக்கன் என்றும் எடுத்துக்கொள்ளலாம் என்று இருவேறு பொருள் உரைத்திருக்கிறார்கள். அகத்து இயமன் நடுவிடம்னு அர்த்தம். அகத்துன்னா அங்கே நடுவிலே அமர்ந்து தானே வேள்வி செய்கிறான், அந்த வேள்வி அவன். நான்மறையோனும் அவர் வந்து குட்டி அங்கே மூர்ச்சை அதாவது மயக்கத்தில் வந்து கிடக்கிறார், பின்னால் தான் எழுகிறார். முதலே சொன்னான் அவர்கள்லாம் படுமாறு. அப்போ வந்து இந்திரன் பார்க்குறான், இவர்களுக்கே இந்த கதின்னா நம்ம கதி என்னடாதுன்னு எப்படிடா ஓடலாம் என்று குயிலுருவாக ஓடியது முன்னதாக சொன்னார்களே, அங்கே வெட்டப்படுகிறான், கொலை செய்யப்படுகிறான் என்று சொல்லி. போம்வழி தேடுமாறு உந்தி பெற, எப்படா தப்பிக்கிறதுன்னு வழியை பார்த்து வேறு வழி இல்லை, மனித உருவில் இந்திரன் உருவில் போனால் அங்கே 4 பாதையிலையும் பூதப்படைகள்லாம் இருக்கின்றன, அது தப்ப முடியாது என்று குயிலாக நாம் ஓடி விடுவோம் என்று பறக்கும்பொழுது வீரபத்திரர்கள் வெட்டப்படுகிறார் என்று அங்கே வரலாறு இருக்கிறது. 15வது பாடல். சூரியனார் தொண்டை வாயினில் பற்களை வாரி நெறித்தவாறு உந்தி பெற என்றால், முதல்ல பகன் என்று சொல்லி ஒரு சூரியன் சொன்னோம்ல, 12 ஆதித்தர்கள் என்று சொல்வார்கள். நம்ம உலகத்தில் இங்கே ஒரு சூரியன் இருக்குது, எத்தனையோ அண்டங்கள் இருக்குது, எத்தனையோ சூரியர்கள் இல்லையா. அதை போல் வந்து சூரியனார் தொண்டை வாயினில் பற்களை, அங்கே கலந்து கொண்ட சூரியனுடைய வாயில் உள்ள பற்களை எல்லாம் அந்த தாடையில் அடிப்பதாக அங்கே வரலாறு வரும். பற்கள் எல்லாம் விழுந்து கொட்டி போகின்றன. வாரி நெறித்தவாறு என்றால் உடைத்து சிதறச் செய்தவாறு என்று நாம் அடித்து கொள்ள வேண்டும். உந்தி பெற மயங்கிற்று வேள்வி என்று உந்தி பெற, சூரியனாரே அடியப்பட்டு விட்டார், பிரம்மன் மூர்ச்சையாகி கிடக்கிறார், திருமால் மூர்ச்சையாகி கிடக்கிறார், நாமகளோட முகம் அறுக்கப்பட்டது, இந்திரன் வெட்டப்பட்டான், அங்கே அங்கி வேள்வியில் இருந்த அங்கி வெட்டப்பட்டான், யமன் கொல்லப்பட்டான், திசை தேவர்கள் எல்லாம் கொல்லப்பட்டார்கள், அடிக்கப்பட்டார்கள், வதைக்கப்பட்டார்கள். அதுக்கப்புறம் என்ன செய்யுது, வேள்வியே மயங்கி விட்டு என்றால் வேள்வியே அழிக்கப்பட்டு விட்டது என்று பொருள் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
அடுத்தது 16வது பாட்டு. தக்கனார் அது ஒரு இழிவாக இந்த ஆறு விகுதி சேர்க்கிறது. தக்கனார் அன்றே தலை இழந்தார் தக்கன் மக்களை சூழ நின்று உந்தீவர். அவ்வளவு பேர் உற்றார் உறவினர்கள்லாம் சூழ நின்றும் வந்து தக்கனாரை காப்பாற்ற யாருமே இல்லை. பெருமானுக்கு எதிராக யாரும் நிற்க முடியும்? அதுதான் சொல்கிறாங்க அந்த வீரத்தை. தக்கனார் அன்றே தலை இழந்தார் தக்கன் மக்களை சூழ நின்று உந்தி பெற. பாருங்க, உறவினர்கள் மற்ற பெற்ற மக்கள்லாம் இருக்கும்பொழுது அவர்களுக்கு நேராக ஒருத்தன் கொல்லப்பட்டான்னா அதை விட என்ன ஒரு இழிவு. தனக்குத்தானே கேடு விளைவித்துக் கொள்வது. இந்த ஆணவம் என்பது என்னன்னா அந்த செருக்கு தனக்குத்தானே கேடு விளைவித்து அழித்து விடும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மடிந்தது வேள்வி என்று உந்தி பெற, வேள்வி முற்றிலுமாக அழிந்து விட்டது என்று நாம் வந்து அப்படியெல்லாம் இறைவனுடைய வீரத்தை பாராட்டி பாடுவோம் என்று சொல்லி இது முன்னதாகவே சொன்ன. இதெல்லாம் வந்து கற்பனை கதைகள் அல்ல. உலகுக்கு உரையாலேயோ எழுத்தாலேயோ போதித்தால் எல்லோராலையும் பற்ற முடியாது என்று பல பாத்திரங்களை எல்லாம் வந்து பூமியிலே பிறக்க வைத்து அவர்களை செயல்பட வைத்து அவர்கள் செயல்பாட்டு வழியாக தள்ளத்தக்கனைவை கொல்லத்தக்கனைவை அறம் இது தர்மம் இது அதர்மம் இது என்று போதிப்பதற்காக இதெல்லாம் எது செய்யக்கூடியவை இவை செய்யக்கூடாது என்று போதிப்பதற்காக இறைவனாருடைய திருவருளால் இந்த புராணங்கள்லாம் பாடப்பட்டிருக்கிறது. தக்கன் வேள்வி தகர்த்து அருள் ஆலவாய் சொக்கனே அஞ்சல் என்றருள் செய்யனை எக்கராம் அமணர் குழுவும் சுடர் பக்கமே சென்று பாண்டியர்க்காகவே என்று அங்கே திருமணத்திலே தீ வைத்தவுடன் அந்த தீயோடு வெப்பம் அங்கே போய் சேரட்டும் இவர்களுக்கெல்லாம் என்று சொல்லி ஏவி விடுகிறார் இல்லையா ஞானசம்பந்தர். அந்த பதிகத்தில் ஒரு பாடல் தக்கன் வேள்வி தகர்த்து அருள், அவனுடைய வேள்வியை வந்து அழித்து அருளிய அப்புறம் எல்லோரையும் காப்பாற்றுறார்கள். ஆலவாய் சொக்கனே, ஆலவாயில் இருக்கக்கூடிய சொக்கநாத பெருமானே அஞ்சல் என்று அருள் செய்ய என்னை அஞ்சாதே என்று எனக்கு நீ அருள் செய். எக்கராம் இழிந்த அந்த அமணர்கள் குழுவும் சுடர், அங்கிருந்து தீயை வைத்து விட்டு போனார்கள்ல கொளுத்திய சுடர் பக்கமே சென்று பாண்டியருக்காகவே என்று பாடுவார். அது ஒரு அற்புத நிகழ்வு நடந்த திருப்பதிகத்திலே இடம்பெற்றிருக்கிறது. அந்த தீயின் வெப்பம் போய் அங்கே பாண்டியனுக்கு வெப்ப நோய் உண்டாகிறது. அந்த வரலாறு நமக்கு தெரியும். அதனால் இவையெல்லாம் நடந்த வரலாறுகள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். புராணம் என்றாலே பழமையான வரலாறு என்று பெயர். எல்லோரும் கற்க வேண்டும். நமக்கு கந்த புராணம் முருக பக்தர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. 154 வீடியோ நான் வந்து அதை உரையாற்றி பதிவு செய்திருக்கிறேன் இந்த கோமல் சேகர் யூடியூப்பில். எத்தனை பேர் நாடுகிறார்கள். நான் எந்த இறைவனை வணங்குகிறோமோ அந்த இறைவனை பற்றி ஏதும் தெரியாமல் ஒரு வழிபாடு என்றால் அது வந்து நியாயமா? இதிலிருந்து இன்றைக்கு என்ன தெரியுமோ இதற்கு மேல் இறைவனை பற்றி நான் மேலும் தெரிந்து கொள்ள வேண்டும், ஒரு வேட்கையை வளர்த்து கொள்ள வேண்டும். அதுதான் உய்வுக்கு வழி, துன்ப நீக்கத்திற்கும் இன்ப ஆக்கத்துக்கும் வழி என்று சொல்லி இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் எல்லா சிவமங்கள நலன்களையும் இறைவன் விளைவிக்க வேண்டும் என்று இறைஞ்சி கோமல் சேகராகிய நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.